இங்கே ஒரு பொண்ணு சின்ன பையனோட டெலிவரி கொடுக்க வருது. அப்போ டெலிவரி வாங்கினா அந்த லேடி கிட்ட கேட்குது, மேடம் நான் வந்து கொஞ்சம் நேரம் இந்த பையனை வந்து உள்ளே வச்சு ஃபீட் பண்ணிக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே உள்ளே வச்சு அந்த பொண்ணு வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த லேடி வந்து அந்த பொண்ணை பற்றி கேட்குறாங்க, ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுறா, அவங்க வீட்டில் வந்து விட்டுட்டு வர்றதுக்கு யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மேடம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பையனோட அப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை மேடம் நான் வந்து சின்சியராக ஒருத்தனை ஒருத்தரை வந்து லவ் பண்ணேன், அவருக்கும் எனக்கு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, அவரே வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு. அப்போ வந்து இந்த பையனை வந்து எனக்கு வந்து அபார்ஷன் பண்ணுறதுக்கு மனசு வரல, அதனால நானே வந்து கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ஏம்மா உங்கள் அப்பா அம்மா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு வந்து அப்பா அம்மா யாரும் கிடையாது, நான் ஒரு ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ ரொம்பவே அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இந்த சின்ன வயசில் இந்த குழந்தையோட இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு உள்ளேருந்து வர்றாரு. அவரை பார்த்தோன்னே இந்த பொண்ணு வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா வந்து இந்த இந்த பொண்ணை விட்டுட்டு போனது வந்து அந்த லேடியோட ஹஸ்பண்டு தான். அப்போ வந்து அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப பாவம் இந்த பொண்ணு வந்து ரொம்பவே கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து டக்குன்னு எந்திரிச்சு வெளியில் போயிடுறாங்க. அப்போ வந்து அந்த அந்த அவரோட ஒய்ஃப் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பாவம் சிங்கிள் மதராக வந்து இந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் வந்து இவரை வந்து ஏமாற்றிட்டு போனவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திட்டுறாங்க. அப்போ வந்து இவருக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு.